அன்பார்ந்த நேர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து சனியிடமிருந்து மூன்று ராசிக்கள் தப்பித்து நிம்மதி பெறும் உச்சிவிடப் போகிறார்கள் கடந்த சனி சனிப்பயிற்சியிலிருந்து மகரம் விருச்சகம் கடகம் இந்த மூன்று ராசிக்காரர்கள் படும் கஷ்டம் கொஞ்சம் நெஞ்சமில்லை அப்போ மற்ற ராசிக்காரர்கள் கஷ்டப்படவில்லையா என்று கேட்டால் அப்படி இல்லை இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு சனி கொடுத்துக் கொண்டிருக்கிற கஷ்டத்தை காட்டிலும் மற்ற ராசிக்காரர்கள் படும் கஷ்டம் கொஞ்சம்தான் மகர ராசிக்கு இதுவரை இரண்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்வதால் பாத சனியாக பல பாதிப்புகளை சனி பகவான் கொடுத்துக் கொண்டிருக்கிறார் அவர்கள் படும் கஷ்டம் கொஞ்ச நஞ்சம் இல்லை அதே போல ராசிக்காரர்களுக்கு நான்காம் வீட்டில் சனி சஞ்சாரம் செய்வதால் அர்த்தாஷ்டம சனியாக அமர்ந்து கொண்டு பல துன்பங்களையும் ராசிக்காரர்கள் அனுபவித்து வருகிறார்கள் அதே போல கடகராசி என்பவர்களுக்கு எட்டாம் வீட்டில் சனி சஞ்சாரம் செய்வதால் அஷ்டம சனியாக அமர்ந்து கொண்டு சொல்ல முடியாத அளவு கஷ்டங்களையும் கொடுத்து வருகிறார் சனியிடம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணிலிருந்து கும்பம் மகரம் விருச்சகம் சிம்மம் கடகம் மீனம் ஆகிய ஆறு ராசிக்காரர்கள் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள் இதில் மூன்று ராசிக்காரர்கள் சனியிடமிருந்து தப்பித்து கொள்ளப் போகிறார்கள் அப்பொழுது மற்ற மூன்று ராசிக்காரர்கள் என்ன ஆகப் போகிறார்கள் என்று கேட்பது புரிகிறது மற்ற மூன்று ராசிக்காரர்கள் ஒரு தோஷத்திலிருந்து மற்றொரு தோஷத்திற்கு மாறப் போகிறது எனவே இந்த மூன்று ராசிக்காரர்கள் மட்டுமே இந்த சனி பயிற்சியிலிருந்து விடுதலை அடையப் போகிறார்கள் அப்படி விடுதலை அடையப் போகும் ராசிக்காரர்கள் யார் என்றால் அந்த மாற்றம் எப்பொழுது வரும் என்றால் வருகிறனிப்பயிற்சியில் வரப்போகிறது வருகிற சனிப்பயிற்சியானது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிகழ உள்ளது இந்த சனிப்பயிற்சியில் சனி பகவான் கும்பராசியில் இருந்து மீனராசிக்கு இடப்பயிற்சியாகப் போகிறார் அப்படி இடப்பெயர்ச்சி ஆவதால் மூன்று ராசிக்காரர்கள் நிம்மதி பெறும் மூச்சு அடையப் போகிறீர்கள் அவர்கள் யார் என்றால் மகர ராசி கடக கடகராசி இதுவரை இரண்டாம் வீட்டில் உள்ள மகர ராசிக்கு பாதசனி விலகுவதோடு ஏழரை சனியும் முடியப் போகிறது இதுவரை நீங்கள் பட்டு வந்த கஷ்டங்கள் அனைத்துமே முடிவுக்கு வரப்போகிறது ஏழரை சனி விலகுவதால் அடுத்த ஐந்து வருடங்கள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான காலகட்டமாகவே அமையப்போகிறது அனைத்து கிரகப் பயிற்சிகளும் உங்களுக்கு சாதகமாகவும் அமையப்போகிறது கவலை வேண்டாம் அதேபோல் நான்காம் வீட்டில் உள்ள விருச்சகராசி அன்பர்களுக்கு அர்த்தாஷ்டம சனி விலகி பாக்கியம் கிடைக்கப் போகிறது விருச்சகராசி அன்பர்கள் கடந்த ஒரு பதினைந்து வருடமாகவே பல கஷ்டங்களை அனுபவித்து வரப்போகிறீர்கள் அப்படி அனுபவித்து வரும் கஷ்டங்கள் அனைத்துமே விலகி நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்க்கையை மாறப்போகிற காலகட்டமாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சுக்கு பிறகு உங்களது வாழ்க்கை அமையப் போகிறது இறுதியாக எட்டாம் வீட்டில் உள்ள கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம் சனி விலகி அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறது மொத்தத்தில் இந்த மூன்று ராசிக்காரர்கள் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பயிற்சியிலிருந்து தப்பிக்கப் போகும் ராசிக்காரர்கள் நன்றி